ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் புவியரசன். நாங்கள் எஸ்ஐக்கு ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு வந்திருக்கோம். என்னோடய சொந்த ஊர் வந்து திருப்பத்தூர். இங்கே நாங்கள் வெள்ளூரில் முப்படையில் வந்து ட்ரைனிங் வந்திருக்கோம். நாங்கள் வந்து 30 நாள் ஆச்சு. எனக்கு வந்து 3 செஷன்ஸ் போயிட்டுருக்கு ப்ராக்டிஸு. ரோப்பு நான் ஏறுறதுக்கு முன்னே வந்து எனக்கு ஹேண்ட் பவர் அவ்வளோவா இருக்கல. ஹேண்ட் பவர் இங்கே வந்து தான் புஷ்அப்பு, புல்லப்பு, அப்புறம் ரோப் கிளைம்பிங் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் எப்படி போடணும், எப்படி நம்ம பாடி லிஃப்ட் பண்ணணும், ஹேண்ட் பவர் எப்படி ஏற்றுறது எல்லாமே இங்கே தான் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னால் டபுள் ஸ்டார் போட முடியுது. வித்தின் 1 மந்த்லேயே நான் டபுள் ஸ்டார் போட்டிருக்கேன். ப்ராப்பராக ப்ராக்டிஸ் இருந்தால் போதும். இங்கே வந்தால் ப்ராப்பர் ப்ராக்டிஸ் இருக்குது. எப்படி செய்யணும், செய்கிறது எல்லாருமே செய்வாங்க. ஆனால் எப்படி செய்யணுன்றது வந்து இங்கே தான் சொல்லித்தராங்க. என்ன டைமிங்கு, ஸ்ட்ரெச்சஸ் எப்படி போடணும், ஒரு ஸ்டெப் எப்படி வைக்கணும், எல்லாமே இங்கே வந்து எந்த வே எந்த முறைப்படி செய்யணும்னுவாங்க. அது மாதிரி செஞ்சு இப்போ வந்து நான் 2 ஸ்டார் போட்டிருக்கேன். Thanks to Muppadai.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அப்துல்லா. நான் வந்து திருவண்ணாமலேருந்து வந்திருக்கேன். இங்கே எஸ்ஐ ஃபிசிக்கல் ட்ரைனிங்காக இங்கே முப்படை இன்ஸ்டியூட் வேலூருக்கு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் ட்ரைனிங் எல்லாருமே வீட்டிலேருந்தே பண்ணலாம். பட் ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து பண்ணுறதுக்கான ட்ராபேக் என்ன அப்படின்னா, நான் ஃபீல் பண்ணது, இப்போ மார்னிங் 5 o'clock alarm வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவோம். இங்கே வெளியே வந்து ஃப்ரெண்ட்ஸோட இன்ஸ்டியூட்டில் பண்ணுறதுக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக எழுந்துச்சு தான் ஆகணும். இல்லைனாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி கூட்டின்னு வந்துடுவாங்க, இல்லை நம்ம கோச் திட்டுவாங்க. ஏதோ ஒரு ரீசனுக்காக நம்ம கிரவுண்டுக்கு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு சக்ஸஸ் நம்ம கிரவுண்டுக்கு வருது. வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அது நடக்காது. வீக்லி த்ரைஸ் ஏன்னா ஒரு இடத்துல மிஸ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு சக்ஸஸ் நம்ம கிரவுண்டுக்கு வரணும் அப்படின்றத மோட்டிவேட் பண்ணுற இடம் இன்ஸ்டியூட் தான். ஸோ நெக்ஸ்ட்டு லாங் ரன்னிங். வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 1500 இப்போ பிளான் பண்ணுறோம் அப்படின்னா 1500 ஓடிட்டு நின்றுடணும், அவ்வளோதான். அதுவே வந்து ரொம்ப ப்ரீத் கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு ஏன்னா அன்கண்ட்ரோல் ஆகிட்டு தான் நிற்பேன். பட் இங்கே வந்து 3 செஷன் எஸ்ஐ வந்து இப்போ ஸ்பெஷல் கோச் கொடுத்துட்ருக்காங்க. 3 செஷன். ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் வந்து 4:30லேருந்து 8:30 or 9 o'clock வரைக்கும் போகுது. மறுபடியும் ஆஃப்டர்நூன் வந்து 11 o'clockலேருந்து 1 o'clock வரைக்கும். அண்ட் then evening வந்து 4 to 6:30 அந்த ரேஞ்சில் போகுது. ஸோ 3 டைம்ஸும் நம்ம ரன்னிங் போகிறதுனால இப்போ ஆக்சுவலாக நம்ம ஸ்டார்டிங்கில் என்னுடைய வெயிட் பார்த்தோம் அப்படின்னா 90 above இருந்துச்சு. இப்போ வந்து 81 நியர் அபவுட் 10 kgs வந்து இங்கே வந்து நான் கம்மி பண்ணியிருக்கேன் வித்தின் 1 மந்த்து. ஸோ இது பாசிபிளான்னு எனக்கு தெரியல. நான் வெயிட் போட்டால் எனக்கே ஷாக்காக இருக்குது. ஸோ இதெல்லாமே பாசிபிள் எப்போ அப்படின்னா இங்கே வந்து 3 செஷன் ரன்னிங் ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம். ஸோ ரன்னிங்கில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ரோப் வந்து ஃபஸ்ட்டு வந்து தொங்க கூட முடியாமல் இருந்தேன். அப்படி தொங்குறது கூட ஒரு 10 செகண்ட்ஸ் கூட தொங்க மாட்டேன். இப்போ ஒரு 80-90% ரீச் ஆகிட்டேன். இன்னொரு 4 ஸ்டெப் போட்டோன்னா ஒரு ஸ்டாருக்கு எலிஜிபிள் ஆகிடுவேன். இன்னொரு 10 or 15 டேஸில் என்னுடைய டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன். அதுமாதிரி லாங் ஜம்ப்பும் டிஃப்ரெண்ட்டாக இங்கே ட்ரைன் பண்ணுறாங்க. போர்டெல்லாம் இருக்குது. இங்கே தான் வந்து பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு. நார்மலாக நம்ம வீட்டில் ஓடி போய் குதிப்போம். பட் இங்கே எக்ஸ்ட்ரா போர்டெல்லாம் வச்சு கொஞ்சம் எஃபர்ட் போடுறாங்க. ஏன்னா டேஸ் வந்து எங்களுக்கு கம்மியாக இருக்கிறதுனால எஃபர்ட் போட்டு ட்ரைன் பண்ணுற எங்கள் கோச் அண்ட் டைரக்டர் எல்லாருக்கும் thanks.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் கார்த்திக். நான் முப்படையில் ஜாயின் பண்ணி 1 மந்த் தான் ஆகுது. நான் எஸ்ஐ ஃபிசிக்கல் ட்ரைனிங்காக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக என்னோடய பர்ஃபார்மன்ஸ் இந்த 1 மந்த்தில் நான் பார்த்தேன்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்து 1500 வந்து நான் ஒரு 8 மினிட்ஸ் 9 மினிட்ஸ் அந்த ரேஞ்சில் தான் ஓடிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் முடிச்சு ஒரு இப்போ 6-7 இயர்ஸ் ஆகுது. ஆல்மோஸ்ட் நான் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு டோட்டலாக நான் ஃபிசிக்கல்லையோ இல்லை எந்த ஒரு இதுலேயும் இல்லாமல் இருந்தேன். எனக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லை. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு அகாடமி வேணும், எனக்கு பெஸ்ட்டாக எதனா ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணனா அவங்க வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் சேர்ந்தேன். நான் சேர்ந்ததுக்கான பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்ல இந்த ஜஸ்ட் ஒரு 25 டேஸில் எனக்கு வந்து நல்லபடியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்மோஸ்ட் 1650 மீட்டர் வந்து நான் 7 மினிட்ஸ்க்குள்ளே இன்றைக்கி நான் ஓடி வந்திருக்கேன். இதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, சார் எங்களுக்கு கொடுத்த அந்த ரன்னிங் 3 செஷன்ஸ் தான். நாங்கள் அந்த 3 செஷன் ப்ராப்பராக நாங்கள் அந்த 40 மினிட்ஸ் 50 மினிட்ஸ் எங்களை கண்டினியூஸாக ஓட சொல்லுவார். நான் கூட ஸ்டார்டிங்கில் 40 மினிட்ஸ்னால் எப்படி ஓடுறது, அது இது செட் ஆகுமா அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் அவர் சொன்னபடி அவர் சொல்கிறத ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோன்னா கரெக்டாக எல்லாத்துலேயும் நம்ம டபுள் போட்டுடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரோப்பில் வந்து நான் பாதி கிளாம்ப் கூட நான் ஏற மாட்டேன். இப்போதைக்கு நான் சிங்கிள் ஸ்டார் தாண்டி நான் டபுள் கிட்ட நெருங்கிட்டேன். இன்னும் ஒரு 2 வீக்கில் நான் அதுவும் டபுள் போட்டுருவேன். லாங் ஜம்ப்லேயும் எனக்கு வந்து இன்ஜுரி ஆகாமல் ப்ராப்பராக எல்லாத்துக்கும் அவர் கைட் பண்ணுறாரு. அவர் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் வந்து செஷன் ஒர்க் அவுட் கொடுத்துட்டு அப்படியே விட்டுற மாட்டார். அவர் ஒவ்வொருத்தருக்கும் வந்து இன்ஜுரி ஆகாமல், சப்போஸ் இன்ஜுரி ஆயிருந்தால் கூட அதுக்கு என்ன ஸ்ட்ரெச் பண்ணணும், எப்படி அட்வைஸ் கொடுக்கணும், எல்லாமே ப்ராப்பராக கிளியராக கொடுப்பாரு. இதனால் முப்படைக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். Thank you.
Hi friends, என் பேர் சூர்யா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிசியில் டைம் நல்ல மார்க் 57 மார்க் எடுத்து ஃபிசிக்கல் அட்டன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா 1500லேயே 7:16 செகண்டில் வெளில அமுச்சிட்டாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 1 மந்த் ஆகுது. பார்த்தீங்கன்னா இப்போ 7 செகண்டுக்குள்ளே என்னால் முடிக்க முடியுது. 1500 400 1:15 செகண்ட் சிங்கிள் ஸ்டார் போகிற அளவுக்கு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்சம் நாள் டபுள் ஸ்டாரும் போட்டுருவேன். அடுத்து ரோப் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் கூட வர முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயும் சிங்கிள் ஸ்டார் போகிற அளவுக்கு கண்டிப்பாக வர முடியுது. இன்னும் ஒரு 2 வாரத்தில் அது டபுள் ஸ்டார் கண்டிப்பாக போட முடியும். லாங் ஜம்ப் பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாகவே வராது. வீட்டில் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச், சைக்கிளிங் எல்லாம் சொல்லி தராங்க. ஃபஸ்ட்டு எனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னாலையும் எல்லாமே ஓட முடியுது, எல்லாம் செய்ய முடியுது. லாங் ஜம்பும் தாண்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்படை ட்ரைனிங் அகாடமியால் தான் முடியுது. முப்படை ட்ரைனிங் அகாடமிக்கு thanks.
Hi friends, என் பேர் முரளிசங்கர். நான் வந்து சிதம்பரம் பக்கம் இருக்க காட்டுமன்னார் கோயிலேருந்து வரேன். நான் இங்கே வர்றப்ப பார்த்தோன்னா எஸ்ஐ ஃபிசிக்கலுக்காக மெயினாக வந்திருக்காங்க. நான் வர்றப்ப பார்த்தோன்னா 1500லாம் ஓட சொன்னாங்க சும்மா டெஸ்ட் வைக்கிறதுக்காக. நான் 2 ரவுண்ட்லேயே ஓடினேன், அது மேலேயே ஓட முடியல. மேக்ஸிமம் ஒரு 500 மீட்ரு 600 மீட்ரு தான், அந்த அளவு தான் ஓட்டிருப்பேனே. எஃபிஷியண்ட்டே இல்லாமல் தான் இருந்தேன். மெயின் வந்து பார்த்தோன்னா இங்கே ரன்னிங் வந்து காலைல 40 மினிட்ஸு ஓட சொல்லுவாங்க எப்பயுமே. பார்த்தா நான் நினச்சேன் அப்போ ஐயோ இங்கே வந்து தெரியாமல் மாட்டிக்கிட்டோமா அதே போலலாம் நான் யோசிச்சிருக்கேன் நிறையா தடவை. ஆனால் அது போக போக தான் புரிஞ்சிச்சு ஏன் அது இதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் 1500 வந்து ஓரளவு சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். 1500 கண்டிப்பாக எல்லாத்துலேயும் ஓரளவு சிங்கிள் ஸ்டார் அளவுக்கு வந்திருக்கேன். அதுக்கு பார்த்தோன்னா ரன்னிங் இதை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உதயா கோச் வந்து இல்லைன்னா அது வந்து ரொம்ப முடியாத இது தான் சொல்லுவேன் நான். அதுபோல் ரோப்புக்கு பார்த்தா ஜிம் சார் மதன் சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல் ஜிம்மும் இருக்கும் செஷன், அதுபோல் ஹேண்டுக்கு இருக்கும், கோர் ஒர்க் அவுட் ரொட்டீனாக தருவாங்க. அதுபோல் ரோப் பார்த்தோன்னா ஒரு 2 ஸ்டெப்புக்கு மேலே ஏற முடியாது. இப்போ வந்து சிங்கிள் ஸ்டார் அடிக்கிறேன். இப்போ அந்த அளவு தான் எஃபிஷியண்ட்டாக ஆயிருக்கேன். இது எல்லாமே பார்த்தோன்னா நான் வந்து பார்த்தோன்னா பிப்ரவரி 3 அது போல் தான் இங்கே வந்தேனே நான். ஆனால் இப்போ பார்த்தோன்னா ஒரு 3 வீக்ஸ்லேயே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது நல்லா நம்ம. ஆனால் முடிஞ்ச அளவு வந்து இங்கே இருக்க கோச் இவங்களால தான், முப்படை இல்லைன்னா அந்த இது இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். இந்த அளவு எஃபிஷியன்ட் இது இங்கே வந்து ஃபிசிக்கல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.
Hi guys, this is Jagadish from Hosur. Actually நான் இங்கே SI physical ட்ரைனிங்காக வந்திருக்கேன். இந்த முப்படை அகாடமி வேலூரில் இருக்குது. இங்கே வந்து ஃபிசிக்கலுக்கெல்லாம் நல்லா கோச் பண்ணுறாங்க. நான் இங்கே வரும்போது நியர்லி 85 கிலோஸ் இருந்தேன். இங்கே வந்து ஒரு மாதத்தில் 7 கிலோஸ் கம்மி பண்ணியிருக்கேன். நான் ஸ்டார்டிங்கில் ஓடும்போது ஒரு 100 மீட்டருக்கு மூச்சு தள்ளிடும். ஆனால் இப்போ மேக்ஸிமம் 7 மினிட்ஸில் ஓடுற 1500. லாங் ஜம்பெல்லாம் 2 மீட்டர் தாண்டுறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ 4.5 டபுள் ஸ்டார் அடிக்கிறேன். ஸ்டார்டிங்கில் ரோப்பு தொங்குறதுக்கே ஓவராக வெயிட்டாக இருந்தேன். இப்போ மேக்ஸிமம் சிங்கிள் ஸ்டார் அடிக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் முப்படை. Thanks to Muppadai.